கங்குவாவை விட மோசமான வசூல். அஜித் விடாமுயற்சி எத்தனை கோடி நஷ்டம் தெரியுமா? நடிகர் சூர்யா நடிப்பில் இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் ஞானவேல் ராஜா தயாரிப்பில் வெளியான கங்குவா படம் படுதோல்வியை தழுவி மண்ணை கவ்வியுள்ளது. இந்த படம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்யும், இந்தியாவே வாயை பிளந்து கொண்டு பார்க்கும் என்று சூர்யாவும் ஞானவேல் ராஜாவும் கொடுத்த பில்டப்புக்கு எதிர்மாறாக படம் வெளியான முதல் நாளே பால் ஊத்தி கங்குவா படத்தை அடக்கம் செய்துவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் நாளே வசூலில் பலத்த அடி வாங்கிய கங்குவா அடுத்த நாள் மக்கள் மத்தியில் போதிய வரவேற்பு இல்லாமல் கங்குவா படம் வெளியான அடுத்த இரண்டு நாளில் கங்குவா திரையிடப்பட்ட திரையில் கங்குவா வெளியாவதற்கு இரண்டு வாரம் முன்பு வெளியான அமரன் படத்தை திரையிட்டனர் திரையரங்கு உரிமையாளர்கள். அந்த அளவிற்கு சிவகார்த்திகேயனிடம் படுதோல்வி அடைந்து மண்ணை கவ்வினார் சூர்யா. இந்த நிலையில் கங்குவா மாதிரி பில்டப் கொடுத்து படம் நன்றாக இல்லை என்றால் எப்படி இயக்குனர் சிறுத்தை சிவா, சூர்யா, தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா ஆகியோரை ரசிகர்கள் ரவுண்டு கட்டி வெளுத்து விட்டார்களோ அதே போன்று வெளுத்து விட்டு விடுவார்கள் என்பதால் விடாமுயற்சி படம் வெளியாவதற்கு முன்பே அந்த படத்தின் இயக்குனர் மகிழ் திருமேனி விடாமுயற்சி படம் பார்க்க வரும் ரசிகர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வர வேண்டும், அப்படி வந்தால் படம் அவர்களுக்கு பிடிக்கும் என மறைமுகமாகவே விடாமுயற்சி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது என தெரிவித்து விட்டார் இயக்குனர் மகிழ் திருமேனி. அந்த வகையில் விடாமுயற்சி படம் நன்றாக இல்லை என்றாலும் கூட ரசிகர்கள் அமைதியாக கடந்து சென்று விட்டார்கள். யாரும் இந்த படத்தை கேலி கிண்டல் செய்யவில்லை. இருந்தாலும் விடாமுயற்சி படம் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை ஏமாற்றிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த படத்திற்கு எடுக்க எதற்கு இவ்வளவு ரிஸ்க் என்று கேட்கும் வகையில் அமைந்துள்ளது. அதே நேரத்தில் பொதுவாக அஜித் நடிக்கும் மற்ற படத்தின் வசூலை விட விடாமுயற்சி மிக கேவலமான வசூலை பெற்று வருகிறது. வசூலிலும் விடாமுயற்சி படம் நாளுக்கு நாள் சரிவை சந்தித்து வருகிறது. ரிலீஸ் ஆன முதல் நாளில் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் வசூலித்த இப்படம் பின்னர் போக போக பதினைந்து கோடி ரூபாயை தாண்டுவதே எட்டாக்கனியாக இருந்தது. அதன்படி தற்போது படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆகும் நிலையில் பாக்ஸ் ஆபீஸில் நூற்று பதினேழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூலித்துள்ளதா. இதில் இந்தியாவில் மட்டும் இப்படம் எண்பத்தி இரண்டு புள்ளி ஒரு கோடி ரூபாய் வசூலித்திருக்கிறது. வெளிநாடுகளில் முப்பத்தி ஐந்து புள்ளி நான்கு கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. இதில் ஏழாம் நாளில் மட்டும் இப்படம் ஒன்று புள்ளி தொன்னூற்றி ஆறு கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. ஒரே நாளில் இப்படம் வசூலித்த கம்மியான வசூல் இதுவாகும். இது சூர்யாவின் அட்டர் பிளாப் படமான கங்குவாவை விட மிகவும் கம்மியாகும். கங்குவா திரைப்படம் ஏழாம் நாளில் இரண்டு புள்ளி நான்கு கோடி ரூபாய் வசூலித்திருந்தது. ஆனால் விடாமுயற்சி படம் அதைவிட ஐம்பது லட்சம் ரூபாய் கம்மியாக வசூலித்திருக்கிறது. மேலும் அடுத்தடுத்து புது படங்கள் வரிசை கட்டி ரிலீஸ் ஆவதால் விடாமுயற்சி வசூலுக்கு மேலும் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது.
உங்கள் dinaseval.